அய்யலை மீன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. ஏன் இதுக்கு முன்னாடி வெட்டலையாக்கா? எவ்வளோ தெளிவான மீனுட்டு. ஆ வச்சுட்டுலாம் போயிடுங்க, ஒரே தான் இழுத்துருங்க. இது வந்து அயலையோட ரத்தத்தை குடிச்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே மேக மூட்டமாகவே இருக்குது. கலர் மீனே காணும். ஓ ஆட்டோ உங்களுக்கு தான் நிற்கா. மீன் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சு. ஒரு காலம் நடக்காத ஒரு சமையல் தான். உடம்பு குறைக்கிறதுக்கான்னு நான் பிளான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக தின்றுவேன்.
அப்புறம் எதுக்கு டயட்டுன்னு சொல்லணும். கடற்கரையில் வாக்கிங் போனீங்களா?
இப்படி ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
சீரக பொடி அளவோட தான் போடுவாங்க. பட்டர்
இதுக்கு பட்டர் ரொம்ப போடணுமோ? ஒரு மிளகா தான் போடுற. என்ன இப்படி தெரிக்கி அள்ளி போடுவ.
கொதிக்கலையே.
கேடி சீல் போட்டு விட்டு சும்மா. இது போட்டால் தான் அந்த வாசமாக வருதுன்னா இனிமே இவ்வளோ கையில் பிடிக்க முடியாது. நம்ம போட்டில் வந்த மீனை எடுத்து வச்சாச்சு. அயலை மீன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. நம்ம போட்டில் வந்த மீன் தான். இதை எடுத்து கொண்டு போய் வீட்டில் போய் பொரித்து திம்போம். நான் மீனை கடைக்காரிலேயே வெட்டிட்டு போக போகிறேங்க.
தந்தரக்கார ஆளுக்கம்மா
இந்தாங்க வெட்டிடுங்க. ஏன் இதுக்கு முன்னாடி வெட்டலையாக்கா?
வெட்டுனா இதை சேர்த்த வெட்டி போடணுன்னாக்கி வெட்டி போட மாட்டேக்கா.
ஆ
அதுக்கு அப்படியே கிளம்பி போ, நீ வெட்டிக்கிற முடியாது.
ம்
ஆண்டவா ஆண்டவா ஆட்டோக்காரா கொஞ்சம் போரு.
மீனை பாருங்கள், எவ்வளோ தெளிவான மீனுட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே போய் பொரித்து திங்கும்போது வேறு லெவலில் இருக்கும் இந்த மீன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்க தக்கத்தன்னு ஃப்ரெஷ்ஷான மீன்.
எனக்கு தர குழம்புல வைக்க
சுற்றிக்கிட்டே இருந்தால் ஒன்றுக்கு ஆகாமல் போயிரும். இந்த மீன் மட்டும் அப்படி
வீடியோக்காரி இவர் தான் வீட்டுக்குள்ளே வராருல.
ம்
ஆ அவர் தான் அவர் தான்.
அப்படியா? தேங்க்ஸ்ண்ணா.
இப்போ அவருக்கு எடுத்து விடுறாரு வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும்.
இருந்தோம்னா ஒன்றுக்கு ஆகும்.
ஒன்றுக்கு ஆகாது. ஆ வச்சுட்டுலாம் போயிடுங்க, ஒரே தான் இழுத்துருங்க.
எத்தனை பேரும் பையன் கேட்காங்க பூராம என் பையன் உட்காந்துக்கிட்டு இருக்கு. கொடுமை பண்ணுறாங்க நம்மளும் போட்டு. என்னப்பு
அசலை தான் அந்த நம்ம வாங்கியிருக்கோம்ல அந்த மீன் தான்.
அசலதாம்மா உனக்கு சேர்ந்த மீன் தான் அவளுக்கு.
கோடு போட்டு விட்ருங்கண்ணா அப்படியே.
நம்மகிட்ட வந்து என்னம்மா? ஆமாம் போங்க போங்க, மழை வரம்னா ஓடுங்க.
அம்மா அதில் கொஞ்சம் தண்ணி எழுதி தந்துருச்சு அத்தை. ஓடு இதை வச்சுட்டு.
என்னங்க என்னங்க ஒரு பத்து அள்ளி போடுங்க. பத்து பத்து மூணு இருபத்தி நாலு இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பது பத்து போதுமா வீட்டுக்கு?
கலர் இப்போ பார்க்கவே முடியல.
இந்த கலர்ல
ஆ இப்போ கலர் எங்கே? கலர் மீனே காணோம்.
ஒரு வருஷம் நம்ம இப்போ உங்க உங்க தோளில் வளர்த்துங்கிறது தெரியுமா?
தோணியில் தானே? ஆ அப்படிதான் ஏறி இன்னைக்கு.
வட்டமாக தானே.
கரைப்பாட்டு உள்ள வச்சாலும் வசமாக ஏறும்ல. ஓ, ஆட்டோ உங்களுக்கு தான் நிற்கா?
ஆமாம், எங்களுக்கு தான் வெயிட்டிங்கு.
அப்படியா?
என்ன செய்ய, ஐம்பது ரூபா கொடுத்தேன்.
ம், பரவாயில்லையே. அவ்வளோதாங்க, மீன் எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சு. கடைசி மீன் அந்த ஒரு மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களாம் மீன் வாங்கினாங்கன்னா இப்படி வரணும் பிளட்டு. அப்போ தான் மீன் ரொம்ப ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
A few moments later.
கடைக்காரிலேருந்து மீனை வெட்டி கொண்டு வந்துட்டேன். மீனை வெட்டி இங்கே வந்து அருணா வந்து ரசம் இல்லை பருப்பு குழம்பு வச்சிருப்பா அப்படின்னு நான் நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா தலைகீழ மாறி இருக்கு. இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் ஒரு காலம் நடக்காத ஒரு சமையல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னது, பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும், பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் சுட போகிறாங்களாம், செய்ய போகிறாங்களாம்.
பன்னீர் பட்டர் மசாலா.
அது கூட சேர்த்து நம்ம மீனும் திம்போம். எதுக்காகண்டா இனி வந்து உடம்பு குறைக்கிறதுக்கான்னு நான் பிளான் போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் பத்து சப்பாத்திக்கு மேலே தின்னேன்.
அவங்க உடம்ப குறைக்கிறேன்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னையிலேருந்து அஞ்சு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு ஆளு. ஆ.
சாப்பிடாம இருக்க முடியல. எப்படினாலும் பத்து சப்பாத்தி சாப்பிட்றோம். அது போக மீனில் பொரிச்ச மீனில் மூணு நாலாச்சு கண்டிப்பாக தின்றுவேன்.
அப்புறம் எதுக்கு ச டயட்டுன்னு சொல்லணும்?
சோறு திங்க கூடாதுன்னு இருக்காங்க, அதுக்கு பதிலாக மற்றது திங்கலாம்.
அப்படிலாம் கிடையாது. நம்ம என்னத்தை தின்னாலும் நம்ம ஒர்க் அவுட்டு தான் ரொம்ப முக்கியம்.
அதெல்லாம் கிடையாது, சோறு தான் திங்கக்கூடாது, அது முக்கியம்தான்.
ஒர்க் அவுட்டு முக்கியமா இல்லையா? ஆ. அப்போ கடற்கரையில் வாக்கிங் போனீங்களா?
இருந்தாலும் நம்ம கடல் மேலே அவ்வளோ வேலை பார்க்கணும், இருந்தாலும் உடம்பு குறைய மாட்டேக்கே, ஏன்டே தெரிய மாட்டேங்குது.
சாப்பாட்டை குறைக்கணும்.
ம் இங்கே பாருங்க, மீனை எப்படி வெட்டி அப்படி கொண்டு வந்திருக்குன்ட்டு. இப்போ என்ன பண்ண போகிறேன்டா, லைட் லைட்டாக சுரண்டிட்டு
இது என்னது அயலையா?
அயலை மீன் உனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும், என் பொண்ணுக்கும் பிடிக்கும்.
இது எனக்கு பிடிக்காது அவ்வளோ. இது நிறைய சதை இருக்கும்.
ம் சாதாரண பிடிக்காதோ? இப்படி அழகாக கோடை போட்டுருவாங்க. அயலை மீன் இப்படி ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் பிள்ளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லணுன்றா. இங்கே பாருங்க, கோடை போட்டு அப்படியே விரித்து காமிக்கேன் பாருங்களேன். எப்பயுமே திங்கலாம் போல் இருக்குமே.
சாப்பிட்ருங்க, நீங்கள் சாப்பிட்ருங்க.
நான் சாப்பிட்றேன்னா சரியா?
இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். லைட்டாக சுரண்டிக்கிட்டு.
கொஞ்சம் இது மட்டும் எடு, மீதி மீ வச்சிருவோம் உள்ள.
ஏன் மற்றது ஒரு பத்து மீன் எடுத்துட்டா எப்படி நாலு நாலு அஞ்சு ஆறு மீன் தின்றுவோம்.
ம்.
பசிக்கு இப்போ நான் என்னப்பா பண்ணேன்? நீங்களும் மற்ற இடத்துல வாங்கும்போது வந்து இந்த சதை வந்து கொள்ளண்டு போய் இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீன் ஒல உடலண்டு போய் இருக்காது, நல்லாயிருக்கும்.
நான் வீட்டில் வந்து வெட்டலான்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் சரி கடைக்கடையில் வெட்டிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டேன் தெரியுமா. சரி நான் வெட்டி முடிச்சுட்டு காமிக்க அடுத்த பார்க்கலாம். நான் நல்லா வெட்டி எடுத்துட்டேன். இதை மட்டும் லைட்டாக அப்படியே ஒரு கழுவு கழுவிடும். லைட்டாக இல்லை, நல்லாவே கழுவிடும். என்றைக்கும் அயலை மீன் வயிற்றுக்குள்ளே வந்து கருப்பாக தான் இருக்கும் சரிங்களா. சில பேர் எடுப்பாங்க, சில பேர் எடுக்க மாட்டாங்க.
ஏன்
அது ஏன் எதுக்குன்னுலாம் எனக்கு தெரியாது.
என்னால எடுத்துருவேன்.
நீ எடுத்துருவேன், நான் எடுக்க மாட்டேன். எல்லாம் கடல் மீன், நல்ல சத்தான மீன், அதனால் அப்படியே இப்போ அதெல்லாம் போட்டுடணும்.
அப்போ அப்படியே போடு, வெட்டிருக்க வேண்டாம்.
வெட்ட வேண்டாம்னு தான் நினச்சேன். கண்ணை பாருங்களேன் எவ்வளோ தெளிவாக இருக்குண்டு.
மீன் அனுப்பி விடுவீங்களான்னு கேட்காங்க எல்லாரும்.
மீன் கூடி சீக்கிரம் அனுப்புவோம். யோசனையை யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன், அது எப்படி அனுப்பலாம் என்ன ஏதுன்ட்டு. மீன் வேண்டாம் கண்டிப்பாக கூடி சீக்கிரம் அனுப்புகிற மாதிரி பிளானில் இருக்கேன், பார்ப்போம்.
பண்ணுறதா இருந்தால் வீடியோ போடுவீங்களா?
வீடியோ போடுவோம். ஆமாம், அந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க.
ஆனால் நம்ம ஏரியாவில் மீன் ரேட்டு அதிகமாக இருக்கும்ல.
அதிகம். ஆனால் மீன் தரமாக இருக்கும், இப்படி இருக்கும் தரமாக, சூப்பராக இருக்கும்.
மீன் ரேட்டு ஆனால் அதிகமாக தான் இருக்கும் எங்கள் ஏரியாவில் எப்போவுமே.
ம்
என்ன தூத்துக்குடியில் ஹார்பர் பீச்சில் வந்து மீனோட ரேட்டு எப்போவுமே அதிகம் தான். என்ன
அதிகம் குறைச்சலாம் வாய்ப்பே இல்லை, குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரே ஒரு மீன் கம்மியாக இருக்கும், சாலை மீன் மட்டும் கம்மியாக இருக்கும்.
அதே தான் நெத்திலி, நெத்திலியும் தான்.
மற்ற மீன்லாம் நெத்திலி இன்னைக்கு கம்மியாக இருக்குது. நெத்திலி விலை அதிகமாக வருவார்.
சும்மா மீனோடனா சும்மா அப்படி நீங்கள் போட்டுக்காரங்க அள்ளி கொடுப்பீங்கள்ல.
சும்மா கொடுக்குற மாதிரி இருந்தால் அள்ளி கொடுத்துருவான்.
ஆ, மற்றபடி எல்லா மீனும் ரேட்டு கூட தான்.
ரேட்டு கூட தான்.
ஆனாலும் எல்லோரும் கூட்டம் வரும். ஏன்னா இப்படி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். இந்த கடைக்காரில் வாங்கி சாப்பிட்டவங்க வெளியே எங்கேயுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்கல்ல.
வாங்கி ஆ, எந்த ஊரில் இருந்தாலும் வந்துடுவாங்க, நேரம் இங்கே வந்து வாங்கி விட்டுருவாங்க.
திருநெல்வேலியில் உள்ளவங்களாம் வருவாங்கல்ல. திருநெல்வேலி, திருச்செந்தூர் சாட்டர்டே சண்டேனா கார் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க டக்குன்னு.
திருநெல்வேலி, மதுரை எல்லா ஊர்லேயுமே இருந்து வருவாங்க. மீன் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். மீனுக்கு நம்ம மசாலா தடவிடுவோம். அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், சீரக பொடியா, சாரி சீரக பொடி போட்டுருவோம்.
இது சீரக பொடி போதும் போதும்.
ஏன்
சீரக பொடி அளவோடு தான் போடுவாங்க.
சீரக பொடி தான் ரொம்ப போடணும், அதான் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள்.
நானே போட்டிருக்கலாம் மசாலாவை.
சரி தாய், நான் போடுறேன் தாய்.
கொஞ்சமாக கொஞ்சமாக. ம் ம் மற்றபடி மிளகாத்தூள் வேண்டாம்.
ம் மஞ்சத்தூள் கொஞ்சம், வத்தப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம். ரெண்டா மூணாவே?
மூணு.
மூணா, நான் ரெண்டுன்ட்டேன்.
ம் அப்போ நான் ரெண்டுன்னே சொல்லியிருக்கலாம்.
சரி ஆ சரி. அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம்
ம் போதும்.
போதுமா?
ஆ எதுக்கு என்கிட்ட கேள்வி கேட்கணும்? நான் அதுக்கு ஏன் பதில் சொல்லணும்?
இருந்தாலும் இருந்தாலும் வந்துட்டு கேட்டு அந்த இது ஆன்சர் எடுக்கணுங்கள. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சது.
ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூன் இவ்வளோ இல்லை.
ம் ம் அவ்வளோதானா?
ஆ ஒரு ஸ்பூன். இன்னும் கொஞ்சம் இல்லை.
அதுக்கு நான் அந்த அளவே போட்டிருப்பேன்ல. ஐயோ ஏன்ப.
ஆ போதும். ம் உப்பு
ம் உப்பு எவ்வளோ எடுக்கணும்? ஏ வரமாட்டுக்கு. ஆ
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ம் போடுங்க, போதும். ம்
அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு பெனஞ்சு எடுத்துரும்.
தண்ணி ஊற்றுட்டா?
ஆ தண்ணி ஊற்றா கொஞ்சம்.
கை காட்டுங்க.
ம் போதுமா?
பெப்பர் என்ன?
ஆமாம், இப்போ அது போட்டல் பார்த்தியா? கொஞ்சம் போல் மிளகு.
போதும். சீக்கிரம் பசிச்சிரும் இன்னைக்கு.
ஏன்
காலைல சாப்பிடல. போதுமா? கட்டியாக இருக்குது. இன்னும் தண்ணி ஊற்றுவா?
லைட்டு ஊற்றி என்ன பேர். நல்லா மசாலா ராவி எடுத்துரும்.
இன்றைக்கி நான் டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன் உங்களுக்கு.
அப்போ தவா ஃப்ரையா?
ஆமாம், ஆயில் இல்லாமல் தானே சாப்பிடணும்.
அதுக்காக யாவர் நான் டயட், நான் பயங்கர டயட்டில் இருக்கேன்.
நீங்கள் டயட் தானே? ம் டயட் டயட்டுன்னு சொல்லிட்டு அலைஞ்சாலே டயட் பண்ண முடியாது.
ம்
அறமில்லாமல் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஏன்னா என்னால் இருக்க முடிய மாட்டேக்கே இப்போ. ஏன் அடி நல்லா திண்டு பழகிட்டேன்னா அதனால்
காடு காட்டில் கொண்டு போடணும், ஒன்றும் இல்லாத காட்டில்.
ம்
என்ன
எப்போனாலும் தின்றுவேன்.
கண்ட்ரோல்.
கண்ட்ரோலாம் ஓகே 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 ஓகே.
சாம்பார், ரசம், புளிக்குழம்புலாம் சாப்பிட்றதுல கண்ட்ரோலாக இருப்பீங்கல்ல?
அதுலலாம் அதில் கண்ட்ரோலாக இருப்பேன்.
ம்
அதுவும் ஒரு கட்டம் தான். கடலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் ஒரு ரெண்டு தட்டு தின்றுறேன்ல.
என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. பாரு, உன்னைய நிறைய பேர் இந்த கமெண்டில் கிழிக்கிறதுக்குன்னே நாலு பேர் வருவாங்கல்ல, அவங்க வந்து உன்னை எதையாவது சொல்லிட்டு போவாங்க.
அதே தான். சரி அப்படியே சொல்லிட்டாச்சு போட்டும். இது கொஞ்சம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும்.
இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு சோறு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கா?
இல்லை இல்லையே, சாப்பிடுவேன்.
இருக்குமே, ஒரு தட்டு சாப்பிட இல்லையா?
இந்த மீன் பொரிச்சிருந்தா நான் சாப்பிடணும் ஆசையாக தான் இருக்குது.
எனக்கு சோறு சாப்பிட ஆசையே இல்லை, அதான் நான் சப்பாத்தி போட்டேன்.
உனக்கு அப்போ எங்களுக்காக நீ பண்ணலை. அரைக்க போகிற?
இந்த பன்னீர் பட்டர் மசாலாக்கு
ஆ ஏற்கனவே
வெட்டி எல்லாம் வச்சிருக்கு, வெட்டி வதக்கி எல்லாம் வச்சிருக்கு.
ஆ சரி அதானே.
அதை இப்போ அரைச்சிடலாம்.
ம்
இதில் இது போடணும், மறந்துட்டேன், மசாலா பொடி.
ம் இதுலேயோ போடணும்.
ஆமாம், போட்டு
ஏன் அதில் போட்டு வதக்க வேண்டாமா?
மஞ்சள் பொடி கொஞ்சம் கொஞ்சம், மல்லிப்பொடி, ஜீரக பொடி ஒரு ஸ்பூன், வத்தப்பொடி கொஞ்சம், இது காஷ்மீர் வத்தப்பொடி.
இப்போ
இதான் கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதனால் உரப்புக்கு ஏற்ற மாதிரி.
இது சிவப்பு கலரில் காமிக்கணும். என்னவா கடையில் எப்படி இவ்வளோ சிவப்பு கொண்டு வர்றாங்க?
ம், அது கலர் பொடி.
ம்
நம்ம கேஸ் இது போடுவோம் வத்தப்பொடி. எப்படி வரும் தெரியல. நம்மளும் ஒரு யூடியூப்பை பார்த்தா நம்மளை பார்த்து நிறைய பேர் வைக்கிற மாதிரி நம்மளும் நாலு பேர் பார்த்து வைப்போம்.
ஆ
அடிப்படை பார்க்கல இல்லை யாரும்.
அடிப்படை.
இடையில வந்திருக்காப்புல ஆள். தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிருப்போம்ல, அதே பாத்திரத்துலேயே இப்போ ரெடி பண்ணலாம்.
ம் ம்
பட்டர் ஆமாம், நம்மகிட்ட இவ்வளோ தான் இருக்குது.
இதுக்கு பட்டர் ரொம்ப போடணுமோ? அப்போ இவ்வளோ தட்டி விட்டுற வேண்டியதுதானே?
இது பத்தலை, இதே அதிகம்தான், கம்மியாக போடுவோம்.
ஆ கம்மியாக போடுங்கிற, இதே தட்டி விட்டுற வேண்டியதுதானே?
லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு போடுவோம் மேலே. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைல்ல நம்மகிட்ட,
அப்படியா? ஏதாவது சொல்லியிருந்தா எங்கிட்ட இருந்துருப்பேன்ல.
அதனால் லாஸ்ட்டு கொஞ்சம் போட வச்சுக்கணும் வச்சுருக்கேன்.
ம் அதுக்குள்ளே பால் ஊற்றலாமாக்கும்? ஆனால் அதுதான் நல்லா கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லாதப்ப அதுக்கு ஆப்ஷனாக என்ன இருக்குன்னு பார்த்துக்குவோம்.
ம்
அவளை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க. அவளை இந்த நல்லா உருகட்டும்.
ம்
உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாம், எனக்கு பிடிக்கும். கடையில் போனால் வாங்கி சாப்பிடுவேன். இதை
நாங்கள் கடையில் போனால் சிக்கன் பட்டர் மசாலா தான் வாங்கி சாப்பிடுவோம்.
வாங்கி சாப்பிட்டேன். இன்னும் பன்னீர் பட்டர் மசாலா அன்றைக்கி பிருந்தாவனம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அங்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பிருந்தாவனத்தில்.
நல்லா சூடாகிட்டு இப்போ இந்த லெவிஞ்சி, இது என்னது, பிரிஞ்சி இலை, மிளகா
இல்லை ஒரு மிளகா தான் போடுற?
ஏற்கனவே அதில் வத்தப்பொடி போட்டு அரைச்சிருக்கோம்ல, இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அப்படியே ஊற்றிடுவோம்.
அப்படியா? ம் காணுமா கம்ப?
காணாதா பன்னீர் நம்மகிட்ட அவ்வளோதான் இருக்குது.
கேட்க தெரிஞ்சுக்கணும். சொல்லியிருந்தா நேரத்தை ரெண்டு இது வாங்கியிருக்கலாம்ல.
போதும்ப்பா, ஒரே சட்டி நிமிர வச்சு சாப்பிடணுமா, கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், டயர்ட்.
ஸோ இதை வேற ஆகும்னு சொல்லி என்னை டென்ஷன் படுத்திட்டு
அடி பிடிச்சிருமாக்கும்.
ம்
இந்த இதில் வச்சா அடி பிடிக்காதும்ப, மறுபடியும் அடி பிடிச்சிருங்கிற.
அக்கா இருக்குல்ல.
அதுக்காகவா?
ம் இப்போ ஊற்றி ஏற்கனவே வதக்கும் போதே உப்பு போட்டுட்டேன்.
ம்
இது நல்லா கொதிக்கணும், சரியா?
ம் வெடிக்கும், டப்பு டப்புன்ட்டு வரும்ல.
இந்த பன்னீர் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன் பாருங்க.
சூப்பராக இருக்கும். பச்சையா திங்களா என்னவே?
பன்னீர் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், நல்லாவே இருக்காது.
வேண்டாம். அப்படியா?
இதில் கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால் நம்ம பால் ஊற்றிடுவோம். காய்ச்சின பால்.
ம் ஊற்றலாமா?
ம் வீடியோ பார்த்து செய்கிறேன்னு சொன்னாங்க.
ஓகே சரி ரைட் ஓகே
சாப்பிட்ற மாதிரி இருந்தால் போதும்னு.
போதும், அவ்வளோதான்.
கலர் அது மாதிரி வந்துட்டுல.
வந்துட்டு ஆ கலர் வந்துட்டு இன்னும் அதை உள்ளே போட்டோன்னா அது முடிஞ்சு அதுவும் வந்துடும்.
ஆ ஆமாம், முடிஞ்சிச்சு.
ம் ம்
சப்பாத்தி மாவும் பிணைஞ்சி வச்சாச்சு. மீனை மட்டும் இன்னும் பொரிக்கணும். கொதிக்கட்டு இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிறண்டு வரும்.
ம் ஓகே தாயே.
ம் என்ன இப்படி கொதிக்கியே?
அப்போ என்ன இப்படி தெரிக்கி எல்லா இடமும் போயிட்டு
சே தானே
இப்படி தான் கொதிக்குமா?
என்னவோ அது எதுனாலும் வச்சாலுமே இப்படிதான் ஆகும்.
அப்படியா? ட்ரெஸ்ஸும் பாச்சு.
நாலு ஃபுல்லும் தெறிக்கி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம்
அப்போ தான் கொதிக்கும். வதங்கிட்டு இப்போ நம்மலாம் பன்னீர் போட்டுடலாம். ஓகே,
ஒன்று ஒன்றா போடணுமா?
இஞ்சிக்குனா அள்ளி போடும்போது உடஞ்சிரும்ல.
அப்படியா? ஆ அதுக்குள்ள மூஞ்சி காலஞ்சிலும் தெரிச்சிடும். அள்ளி போடுவ.
அள்ள வர முடக்கல
கரண்டி வச்சு அப்படியே தட்டி விடுவாளா?
பாரு உடையுது.
உடைய மக்குது.
அப்புறம் பூ போல தானே இருக்கும்.
ஓ, வெந்ததுக்கப்புறம் தான் அது அந்த இதாக கட்டியாகுமா? அது ஒன்றும் தெரியாது, இதை பற்றி தெரியாது, அதனால தான் கேட்கேன்.
கட்டியாக தானே இருக்கு.
ஒரு பச்சையிலேயே பிடிச்சி அமைக்க பார்த்துருக்கலாம்.
கொஞ்சம் இதா.
அப்போ நான்
ஆமாம்,
தப்பு பண்ணிட்டேன் பார்த்தியா?
ஏன் அது அப்பவும் சாஃப்டாக தான் இருக்கும். இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அவ்வளோதான்.
ம் ம் வெந்துருமா?
எடுத்து இறக்கிற வேண்டியதுதான். மீன் மாதிரி தான், சாஃப்ட்னஸ் தானே. நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே. ஃபஸ்ட் சுடு தண்ணி போடணுமா? அது
ம் சில பேர் இதை எண்ணெயில் இது எண்ணெயில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி வத்தப்பொடி போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி இது உள்ளே போடுவாங்க.
பொரிப்பாங்கல்ல? ம்
நம்ம சும்மாவே போட்டாச்சு.
மூடி எப்படி திறந்து பார்த்துரு?
இதுதான் ஒரு இது. அது என்னது சீ கேடயமா தெறிக்குது இல்லை.
கேடைய சீல்டு. ம் ம்
அதில் மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுருமா?
ம் எப்பயுமே போட்டால் தானே இதாகும். போட்டு விட்டு போட்டு விட்டு சும்மா நம்ம சாப்பிட்றது தானே.
நம்ம சாப்பிட்றது தானே டேஸ்ட்டாக வரணும்ல.
ஆமாம், அந்த அதையும் கீழே போட்டா
பட்டர் தானே அப்படியே உருகட்டும்.
அது உருகிட்டு
உருகி உருகி அப்புறமா கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியை போட்டு இறக்கிற வேண்டியதான்.
எப்பயுமே போட்டணுமா?
ஆமாம்,
அப்போ இது உருகணும்ல.
அது உருகிரும். ஆடா அப்படியே கசக்கி அப்படியே தூவி
ஆ இப்போ தான் அந்த ஸ்மெல்லு வருதுண்ணா.
பன்னீர் பட்டர் மசாலா ஸ்மெல்லா.
ஆ இப்போ இது போட்டால் தான் அந்த வாசமாக வருதுண்ணா.
ஆமாம், நம்ம சிக்கன் கிரேவிலேயே இது போடுவோம்ல, அப்போ நல்லா இருக்கும்ல.
கடையில் இதை போட்டு கொடுக்கி. ஆமாம், அப்போ நல்லா இருக்கும்ல டேஸ்ட். நம்மளை சாப்பிட்றதுக்கு நல்லா தோணுது இது போட்டால்.
அந்த வாசமே நல்லா இருக்குல்ல.
சரி, சப்பாத்தி மாவு பிணைஞ்சிருங்க, தேய்ச்சிருங்க.
பிணைஞ்சிட்டு தேய்ச்சிறேன். நீங்கள் வந்து சுட்டுதாங்க.
ம் ஒரு வழியாக அருணா போய் சப்பாத்தியை தேய்ச்சி முடிச்சுட்டு வந்துட்டா.
தேய்ச்சி வச்சுட்டு வந்தாச்சுந்தா. தேய்ச்சி வச்சாச்சு.
எவ்வளோ சப்பாத்தி இருக்கு பார்த்தீங்களா?
மிச்சம் தான் நைட்டுக்கு.
ரைட்டு.
அடுத்து இது சப்பாத்திக்கு, இது மீனுக்கு.
ம் அட் டைமில் ரெண்டு சமையல், ரெண்டு கையில் ரோபோ மாதிரி அளவு வைப்பேன்ப்பா.
ஆமாம்,
இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று. தாட்டி அவங்க இதை என்ன பாட்டில் எடுத்துட்டாங்க இவங்க.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
இனிமேல் இவங்களை கையில் பிடிக்க முடியாது.
கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றுவேனே.
அப்பா சரி தாயே.
ம்,
அதுக்கு என்ன இப்போ இவ்வளோ எண்ணெயில் பொரிச்சிருமாம்பா மீன்?
ஒன்று ஒன்றா பொரிப்பேன். உனக்கு மீன் வேகணும், அவ்வளோதானே.
ஒன்றும் நான் நாலு நாளாக பொரிச்சிரு. ஆ ஆமாம்,
ம், சப்பாத்திக்கு எண்ணெய் தேய்க்க இந்த இருக்கு.
நான் அந்த இதில் இந்த ஸ்ப்ரே பண்ணி அப்படின்னு நான் நினச்சேன்.
இல்லையா?
ம் நீங்கள் புதுசாக எங்கே இருக்கீங்களா, அதை காமிக்கணும்ல, அதுக்காண்டி தான் கேட்டேன்.
ஸ்ப்ரே அப்புறம் பண்ணி பார்ப்போம். மூணு டப்பா வாங்கணும். ஒன்று சும்மா சாம்பிள் வாங்கி பார்த்தேன், நல்லா இருக்கா என்னன்னு. ஆனால் நல்லாயிருக்கு.
ம்
இது எண்ணெய் கீழே வடியவே மாட்டேங்குது, தெரியுதா?
ம் ஓ அப்படியா?
கீழே வடியவே இல்லை, தெரியுதா? அதை நீ யோசிச்சு பார்த்தியா? அதில் கூட இப்படி ஊற்றுனா அப்படி வடியும்ல, இது வடியவே இல்லை.
நானே யோசி. ஆமாம், இதுக்குள்ளே ஒரு இது இருக்குண்ணே.
இந்த இப்படி மடிக்கிற மாதிரி இருக்கா? ஊற்றினாலும் அப்படியே உள்ள போயிடும். அப்புறம் இதை வச்சு இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா?
பட்டிகளையா? சரிதான்.
ம்,
ம் கை வச்சு எடுக்க.
போடுவோம். ரெண்டு ரெண்டாக பொரிப்போங்க.
ம் இது அடைச்சடைச்சு எரியுதா? கப்பு கப்புன்னு இருக்கு.
அது அதான் அப்படிதான். நம்ம லைட்டாக மேலே என்ன வேணும்னா இதை வச்சு லைட்டாக அப்படி தொட்டு இப்படி ஆறிக்கிடும்.
எங்கே காணோம்.
சுட சுட மீன் பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சூப்பராக
மீனை மட்டும் சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு சாப்பிடக்கூடாது. மீன் தனியாக சாப்பிட தான் எனக்கு பிடிக்கும்.
நான் தின்பேன்.
தனியாக தந்தால் ரெண்டு மூணு மீனெல்லாம் நம்ம பாட்டு சாப்பிட்டே இருக்கலாம்.
அது இந்த மழை நேரத்துக்கு ஃபஸ்ட்டு அப்புறம் இருக்குது. அந்த மேகமூட்டம் டைம்லாம்
ஆமாம், அந்த மாதிரி மீன் கிடைக்காது.
கிடைக்காது. கடலுக்கு போயிட்டோன்னா கிடைச்சிடும். கடலுக்கு போகலன்னா ஒன்றும் கிடையாது.
இன்றைக்கி தான் ரொம்ப இன்னைக்கு தான் மீன் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஒரு வாரம் கழிச்சு மீன் இன்னைக்கு
தீபாவளியிலேருந்து மீன் கிடையாது.
போட்டே போகல.
புயலுக்கு சொல்லிட்டாங்க.
இன்றைக்கி தான் போயிட்டு வந்துச்சு. அது கொஞ்சம் போல் மீன், ரொம்பவும் இல்லை.
போனாங்களாக்கும்.
ஆமாம்,
அதில் இருந்த மீனா இது விலைக்கு வேண்டும் தானே.
அதுலேருந்து தான் வேறு எந்த மீன் எடுக்க வேலை நம்ம வீட்டில் வந்து.
சப்பாத்தி பக்கத்து சாப்பிடும் போது வந்துச்சுங்க.
ம் குளிக்கும் போதெல்லாம் சரி சீக்கிரம் குளிப்போம் சீக்கிரம் குளிப்போம்னு தோண்டிகிட்டே இருந்துச்சு. பசியும் ரொம்ப எடுத்துட்டுதா. அதான் காலையில் திண்டதை பாருங்களேன்.
காலையில் என்ன சாப்பிட்ட?
ஆமாம், பயிர் தானே அது. என்ன பயிர்வா?
சாலட்டு, பாசிப்பயிறு முளைக்கட்டி இருக்கு ரெண்டு.
சேலட், பாசி பயிறு. அதுக்கப்புறம் ரெண்டு முட்டையா மூணு முட்டையா? ரெண்டு முட்டை திந்தா. அதில் இருந்து அதை சாப்பிட்டா தான், வேறு எதுவுமே நான் இன்னும் சாப்பிடல.
நான் என்ன சாப்பிட்டேன்?
நீ என்ன சாப்பிட்ட தெரியலையே, அதே தானா?
நான் நட்ஸு ஊற போட்டு அது ஒரு டம்ளர் குடித்தேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
அவங்களும் டயட்டில் இருக்காங்களாமா.
டயட்லாம் கிடையாது, கொஞ்சம் உடம்புல நிறைய நோய்கள் வருதுல்ல, அப்போ கொஞ்சம் சத்தானதை சாப்பிடுவோம்.
ம் அதுக்காக என்ன?
சத்தான சாப்பிட மாட்டோம்.
ம் நம்மளும் டெய்லி நல்ல மீன் தான் திங்கிறோம்.
இருந்தாலும் போய்
மீனை விட ஒரு சத்து இருக்கா அப்படி தான் சொல்கிறாங்க வீடியோலாம். மீன் தான் நல்ல சத்து அப்படி இப்படிம்பாங்க.
ஆனால் எல்லா நோயும் நமக்கு தான் இருக்கு.
வருது. ம்
வந்துட்டு பத்தியில
ம் வாங்க, சுட சுட சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் சரி இதை ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுவோம்.
சூட ஆறிடாம ஃபேனை மத்தி. ம்
எங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டைம் மதிய நேரத்தில் இதை சாப்பிட்றோம்.
இந்த மாதிரி மதிய நேரம் சப்பாத்தி சாப்பிட இப்போ தான் வீடியோவில் பார்ப்பாங்க அவங்க.
வீடியோ எல்லாருமே பார்ப்பாங்க. என்னவே ஏய் எவ்வளோ கட்டியாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கே.
ம் ம்
வச்சு விடுதே. ம்
வெஜ்ஜில் வெஜ்ஜி விட்றது, வெஜ்ஜி சாப்பாடு சாப்பிடும்போது எச்சி விட்றது இப்போ தான் பார்க்கேன் உனக்கு.
இதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா பசி பயங்கரமாக இருக்குது. வாங்க தொட்டு எடுத்து இந்த பாரு, ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன்.
அதை நீ தானே தேடி எடுத்த, நானா போட்டேன்?
நான் இங்கே போய் தேடி எடுத்தேன், அதுவாக வந்து விழுகுது.
நானும் போட்டேன்.
இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் ஒன்றுமே என்கிட்ட வந்துட்டு. ம் அதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா.
ஃப்ரெஷ் க்ரீம் போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமாண்ணா,
ம் உப்பு கரெக்டாக இருக்கா?
சூப்பராக அப்படி ஹோட்டல் திங்கிற மாதிரி இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
ம் அப்போ எத்தனை சப்பாத்தி போகும் தெரியலையே.
சப்பாத்தி வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும் வைக்கல.
ம் என் பொண்ணு இருந்தால் நல்லா சாப்பிட்ருப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டால.
பன்னீர் ம் அவளுக்கு இருக்குல்ல ஈவினிங்க.
ம் சுட சுட. சரி மீன் சாப்பிடுங்க.
ம் சாப்பிட்றேன் மேம். சட்டு நல்லா வந்திருக்கு மேம், நல்லா இருக்கு மேம்.
ம்
ஆயில் வச்சுனா கரைஞ்சிட்டு. ம் மீன் அய்யலை மீன் அப்படியே பிச்சை எடுத்துக்கிறோம். ஃப்ரெஷ்ஷான நம்ம போட்டில் வந்த மீனை எடுத்து அதை அழகாக வெட்டி எடுத்து பொரிச்சு வச்சிருக்கோம்.
ம் மீன் அதுக்குள்ள வாய்க்குள்ள போயிட்டு.
அதுக்குள்ள பாதி மீன் காணாமல் போயிட்டாங்க.
ம்
நம்ம போட்டில் வந்த மீனுங்க எப்படி நல்லா சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? ம்.
ம். வயிற்று பகுதியில் மட்டும் அயலையில் முள் இருக்கும், அதை மட்டும் எடுத்துடணும்.
நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
ஒரு நாள் அவனில் வைப்போம் மீனை.
ஏன் வைப்பாங்களா?
மீன் சிக்கன் வைக்கல
வைக்கலாமா? ஆமாண்ணா.
இருக்கு.
ம் ம் ஒரு சப்பாத்திக்கு ஒரு மீன் காலியாக இருக்கு.
அது ரெண்டு மீன் என்னோடது.
சரி தாயே, மீன் வண்டை. ம். அவன் கண்ணு மூளை எல்லாம் சேர்ந்து சாராக உள்ளே போயிடும். சூப்பராக சாப்பிடுங்க.
ம்.
ம். பற்ற வச்சு.
பன்னீர் பன்னீர்
ம் ஆ பன்னீர் பட்டுன்ட்டான்.
அதான்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
இதே மாதிரி அவங்களும் ட்ரை பண்ணலாமா?
ம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மதிய சாப்பாடுக்கு.
ம், சூப்பராக இருக்கு.
ம்.
ம் ம் உள்ளே போய்கிட்டே இருக்கு பே மீன்.
ஒன்று சாப்பிட்றத பார்த்து எல்லாரும் எச்சி ஊறுறதுக்கு
ம், நல்லா இருக்குதா?
போதும். பாரு, சப்பாத்திக்கு இல்லை இல்லை நானும் என் மீனை தரமாட்டேன், அது என்னோடது.
இந்த மீன் இன்னும் மூணு மீன் இருக்குல்ல. ம், சொல்லுவேன்.
ம்.
ம், இல்லை, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செம்மையான டேஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கண்ணா.
Bye bye.
Bye bye.